Fake it until you make it மேனிஃபெஸ்டேஷன்ல மிக முக்கியமான ஒரு ப்ராசஸ், பவர்ஃபுல்லான ஒரு மூணு ஸ்டெப்ஸை உங்களோட நான் ஷேர் பண்றேன். அதாவது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம் நடந்து விட்டது போல நடிக்கணும். இது யாருக்காக நடிக்கணும்? மற்றவங்களை நீங்க கன்வின்ஸ் பண்றதுக்காக இல்லவே இல்லை, உங்களை கன்வின்ஸ் பண்றதுக்காக. முக்கியமாக நம்மளுடைய வெளிமனம், கான்ஷியஸ் மைண்ட், அதை கன்வின்ஸ் பண்ணணும். இப்ப இதை எப்படி சரியாக கன்வின்ஸ் பண்ணலாம்? ஒன்றாவது, பவர்ஃபுல்லான அஃபர்மேஷன்ஸை நீங்க கிரியேட் பண்ணணும். அதாவது சுய பிரகடனம், மனதிற்கு நாம் இடும் கட்டளைகள். இரண்டாவது விஷுவலைசேஷன். நம்ம எதை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது நடந்து விட்டது போல மனதுல ஒரு படம் காட்சி மூலமாக நாம் பார்க்க வேண்டும். மூன்றாவது மிக முக்கியமான ஒரு ஸ்டெப், டினை your senses. உங்களுடைய ஐம்புலன்களை புறக்கணிக்க வேண்டும். அதாவது இப்ப ரியாலிட்டியில நடக்கிற எல்லா விஷயங்களுமே ஏற்கனவே நம்மளுடைய எண்ணம், உணர்வு, அதிர்வு, செயல் இதன் மூலமாகத்தான் இப்ப படைக்கப்பட்டு நம்ம கண்ணு முன்னுக்கு இருக்கின்றது. அப்ப இது வந்து நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷனுக்கு உண்மை அல்ல. அப்ப எவ்வளவு தான் நீங்க மைண்ட்ல ப்ரோக்ராம் பண்ணாலும் இப்ப நடக்கிற விஷயங்கள் வந்து அதற்கு எதிர்மாறாக இருந்துச்சுன்னா புறக்கணிக்க வேண்டும். Deny your senses. So இந்த மூன்று ஸ்டெப்ஸ் கண்டிப்பாக நீங்க ஃபாலோ பண்ணுங்க. எந்த ஒரு ஸ்டெப்பை நீங்க முழுமையாக கற்றுக்கொண்டு நீங்க பிராக்டிஸ் பண்ண போறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரெசனேட் ஆனிச்சுன்னா கண்டிப்பா சேவ் பண்ணி மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்க. அதே சமயத்துல மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ்ல உங்களுக்கு கம்ப்ளீட்டான ஒரு கைடன்ஸ் தமிழ் மொழியில வேணும் அப்படின்னா, முக்கியமாக இந்த மூன்று ஸ்டெப்ஸை நீங்க அழகாக மாஸ்டர் பண்ண நினைச்சீங்கன்னா லைக் மைண்ட்ஸ் அகாடமியில உடனடியாக ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணுங்க. நாற்பதுக்கும் மேற்பட்ட ட்ரைனிங் வீடியோஸ், ட்ரைனிங் மாடியூல்ஸ் இருக்குது, Affirmations இருக்குது தமிழ் மொழியில. அதே சமயத்துல இ புக்ஸும் உங்களுக்காக அங்க இருக்கின்றது. ஸோ உடனடியாக மெம்பர் ஆகி உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் ஜேர்னியை அடுத்த லெவலுக்கு நீங்க கொண்டு போங்க. வெற்றி வாழ்த்துக்கள்.